ஈபிக்கு வேற போன் அடிச்சு இவ்வளோ நேரம் ஆச்சு, ஆளே காணாம.
ஏய், என்னையா இங்கே நிக்கிற? கரண்டே வேற காணா, நீ தான் அதுங்க பண்ணிட்டியா?
ஏய், ஈபிக்கு போன் அடிச்சிருக்கப்பா, வரேன்னு சொல்லியிருக்காருப்பா, அதான்ப்பா நான் நிக்கிறேன் இங்க.
ஏய், இன்னைக்கு சிஎஸ்கே மேட்ச் வேற இருக்கியா?
அதை பார்த்தா என்ன, பார்க்காம இருந்தா என்ன, அவங்களும் அடிக்க போறது இல்ல, கரண்டும் வர போறதும் இல்ல. ஏய், இந்த வட்டாப்புலப்பா ஈபி.
அண்ணா, அண்ணா, வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே. நீங்க என்ன ஈபி?
நான் தான்ப்பா ஈபி. விட்டா வேட்டி எப்படி போல.
வாங்கண்ணே வாங்கண்ணே.
அண்ணே வந்துட்டீங்க, இந்த ஒரு மரத்தை மட்டும் எப்படியாச்சும் ஏறிடுங்கண்ணே.
நானே இப்போதான்ப்பா 50 மரம் ஏறிட்டு வந்தேன், என்னால் முடியாதுப்பா.
என்ன இப்படிலாம் சொல்லாதண்ணே, நீ தானே எப்படியாவது எங்களை காப்பாத்தணும்.
எந்திரிப்பா.
வாங்கண்ணே. மரம் எந்த இருக்கு, அவர் எங்கடா போறாரு?
ஏய், செருப்பு எங்கேயாண்டா கழட்டி போட்டிருக்காரு, அவருக்கு ஒன்று ரெண்டு வரும்டா, அங்கதானே போவாரு.
என்னடா மரம் உழுப்புனாலே விழுந்தணும் போல, இதில் ஏற சொல்கிறாங்க. சரி, அவங்களுக்காக ஏறுவோம். நீ தாத்தா என்னை காப்பாத்தணும்.
ஒண்ணுக்கு ரெண்டு பேர் பானா அங்க வர்றான், அவனை என்ன பண்றான்னு?
யோ, என்னையா பண்ற?
என்னையா?
இங்க என்ன பண்ற?
இங்க என்ன பண்ற?
ஏ பார்த்தா தெரில, மரம் ஏற போகிறேன்.
அப்ப ஈபின்னு சொன்ன?
ஆமாய்யா, ஈபி தான். ஈட்டி பாபு, ஷார்ட்டாக ஈபின்னு கூப்பிடுவாங்க.
அப்ப இருக்குடா கயிறை கொண்டு வந்த.
இளநியை பறிச்சு கீழே போடுறது, இளநியை இறக்கத்தான்.